மன்னிக்கணும், 15 நிமிஷம் தாமதமாக வந்ததுக்கு.
15 நிமிஷமா? 5 நிமிஷம் தானே ஆகுது.
என்னோட 5 நிமிடம், சந்திரசேகரோட 5 நிமிடம், உங்களோட 5 நிமிடம் அனைத்தையும் சேர்த்து தான்.
ஏன் 5 நிமிஷத்தை விட்டுட்டீங்களே?
சரியா சொன்னீங்க. நம்முடைய இன்றைய கவிதை கலந்தாய்வு கூட நேரத்தை பத்தினது தான்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Kalaiyaa Kanavugal கவிதையும் அது தோன்றிய விதம் குறித்த ஒரு சுவாரஸ்யமான கலந்துரையாடல் நிகழ்ச்சி இது. வாரம் ஒரு கவிதை, கவிதை தோன்றிய சூழல், கேட்போர் உள்ளத்தில் உருவாகும் அக்கவிதையின் தாக்கம், தனது கவிதை குறித்தும் தோன்றிய விதம் குறித்தும் நம்முடன் எடுத்துரைக்க கவிஞர் திரு சந்திரசேகரன் அவர்களையும் சுவாரஸ்யமான கேள்விகளோடு நிகழ்ச்சியை விறுவிறுப்பாக்க திரு லிங்கேசன் அவர்களையும் வரவேற்று அமர்வது நான் உங்கள் ஜெயந்தி துரைசாமி. வாருங்கள் கவிதை கலந்தாய்விற்கு.
நேரம் இன்று நாளையின் நேற்றாகும், இதுவே நேரத்தின் கூற்றாகும். நன்கு அறிந்தால் பயனாகும், நாளை உந்தன் வசமாகும். இறந்த நொடிகள் உனதில்லை, திரும்பப் பெறவும் வழியில்லை. இருப்பில் வைக்க வாய்ப்பில்லை, பொறுப்பாய் இருந்தால் தோற்பில்லை. நொடிதான் செல்வம் உணர்ந்துவிடு, நேரம் கிடைத்தால் உழைத்துவிடு. படிகள் கடந்து பாய்ந்துவிடு, பாரம் இறக்கி ஓய்ந்துவிடு. காலத்தோடு நீ வந்தால் காலம் உந்தன் கைவசமே, காலம் கடந்து வந்தாலோ காலம் இல்லை உன்வசமே. கவலை தன்னில் இருந்தாலே காலம் ஆமை வேகத்திலே, கவலை பறந்து சென்றாலோ காலம் பறக்கும் வேகத்திலே. இளமைக்கால உழைப்பினிலே இறுதி வரை நீ செழிப்பினிலே, முதுமை வந்தும் உழைத்தாலே முன்மாதிரி நீ உலகத்திலே.
இன்று நாளையும் நேற்றாகும், இதுவே நேரத்தின் கூற்றாகும். ஆரம்ப வரியிலே அசத்திட்டீங்க கவிஞரே. இன்று மட்டும்தான் நம்மசம், நேற்றும் நாளையும் நம்மசம் இல்லை. ஆனால் ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, நாம் நேற்றை நினைத்து கவலைப்படுகிறோம், நாளைய நினைச்சு பயப்படுகிறோம். ஆனால் ஒருபோதும் நாம் இன்றைய தினத்தை ரசிப்பதே இல்லை.
உண்மைதான், சரியா சொன்னீங்க. யார் ஒருவர் நிகழ்காலத்தோட மதிப்பை உணர்றாங்களோ அவங்களால தான் எதிர்காலத்தை சரியாக கட்டமைக்க முடியும்.
நீங்கள் எழுதிய அடுத்த 4 வரிகள் இதே கருத்தை தான் முன்வைக்கின்றன. இறந்த நொடிகள் உனதில்லை, திரும்ப பெறவும் வழியில்லை, இருப்பில் வைக்க வாய்ப்பில்லை, பொறுப்பாயிருந்தால் தோற்பில்லை.
நேரத்தோட அருமை உணர்ந்து பொறுப்பாக செயல்பட்டால் என்றைக்குமே தோற்பில்லை. ஏன்னா நேரம் ஒரு கண்டிப்பான ஆசிரியர். யாருக்காகவும் எதுக்காகவும் நிற்காம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், எனக்கு ஒரு நேரம் வரும், வராமலா போயிடும், அப்போ பார்த்துக்கிறேன் என்று காத்திருப்பதை விட இருக்கும் நேரத்தை சரியாக பயன்படுத்தினாலே போதும், நிறைய சாதிக்கலாம்.
அடுத்து வரும் வரிகள் கூட மிகவும் அருமை.
நொடிதான் செல்வம் உணர்ந்து விடு, நேரம் கிடைத்தால் உழைத்து விடு, படிகள் கடந்து பாய்ந்து விடு, பாரம் இறக்கி ஓய்ந்து விடு.
வாழ்க்கையின் பணம் நேரம்தான். அதை எப்படி செலவழிக்கணுன்றத நாம தான் தீர்மானிக்கணும். அதை நம்ம சரியாக தீர்மானிக்காவிடில் நம்ம நேரத்தை மற்றவங்க செலவு பண்ணிடுவாங்க. அப்புறமா வருந்தி பிரயோஜனமே இல்லை.
நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் நம்ம வேலைகளை தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பது.
வேலைகளை தள்ளி போடுறது நம்மளோட வளர்ச்சியை, முன்னேற்றத்தை நாமளே தள்ளி போடுவதற்கு சமம். வேலைகளை தள்ளி போட தள்ளி போட பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் உருவாகும். அதே சமயம் குறித்த நேரத்தில் மட்டும் அந்த வேலையை முடிச்சிட்டோன்னு வச்சுங்க, நம்ம மனசில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் உருவாகும். அதை மனசில் வச்சு தான் பார்த்தீங்கன்னா நேரம் கிடைத்தால் உழைத்து விடு, படிகள் கடந்து பாய்ந்து விடு, பாரம் இறக்கி ஓய்ந்து விடுன்ற வரிகளை நான் எழுதினேன்.
அதே மாதிரி காலத்தோடு நீ வந்தால் காலம் உந்தன் கைவசமே, காலம் கடந்து வந்தாலோ காலம் இல்லை உன்வசமே. இந்த வரிகளை படிக்கும்போது மருத்துவத்துறை தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் இவர்கிட்ட எல்லாம் கேட்டு பார்த்தா ஒவ்வொரு நொடியின் மதிப்பையும் கண்ணீர் மல்க சொல்வாங்க.
சரியா சொன்னீங்க நண்பரே. காலம் கடந்து வந்தாலோ காலம் இல்லை உன்வசமே.
அடுத்து வரும் 4 வரிகள் இன்றைய இளம் தலைமுறைக்கு மிகவும் பொருந்தும்.
<laughs> குறிப்பாக பார்த்தீங்கன்னா காதலர்களுக்காக. கவலை தன்னில் இருந்தாலே காலம் ஆமை வேகத்திலே, கவலை பறந்து சென்றாலோ காலம் பறக்கும் வேகத்திலே. இளமையில் சாதிக்கும் வயதில் காதலில் விழுந்து காதலிக்காய், காதலனுக்காய், காதல் தோல்விக்காய் தன்னுடைய பொழுதையெல்லாம் இழக்கும் இளைஞர்கள் ஏராளம்.
நிமிஷங்கள் ஒவ்வொன்றும் வருஷங்கள் ஆகும், நீ என்னை நீங்கி சென்றாலே. காதலின் இலக்கணம் கவிஞரே.
சரிதான், ஆனால் எதிர்காலமே கேள்விக்குறியாகிற அளவுக்கு இளைஞர்கள் இதில் தொலைந்து போவதுதான் வேதனையின் உச்சம். இளமையில் நல்லா படித்து சாதிச்சாங்கன்னா அவங்க தேடுற வாழ்க்கை அவங்கள தேடி வரும்.
இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். எல்லாரும் அப்படி இல்லை. ஒரு சிலர் சரியான வழிகாட்டுதல் இல்லாம வழி மாறி போயிடுறாங்க. மத்தபடி இப்போ எல்லாம் ரொம்ப தெளிவாகிட்டாங்க.
இதை ஒரு இளைய தலைமுறையே சொன்னா சரியாதான் இருக்கும்.
நிறைவாய் இளமைக்கால உழைப்பினிலே இறுதி வரை நீ செழிப்பினிலே, முதுமை வந்தும் உழைத்தாலே முன்மாதிரி நீ உலகத்திலே. இளமையில் நாம் உழைத்து சேர்க்கிற செல்வம் முதுமையில் மற்றவர்கள் முன்னாடி நம்மளை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். முதுமையிலும் நாம் உழைக்க தயாரானால் முன்பு போலவே தலை நிமிர்ந்து வாழலாம். இளமையில் நாம் உழைத்து சேர்க்கிற செல்வமானது முதுமையிலும் மற்றவங்க முன்னாடி நம்மளை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். முன்பு போலவே தலை நிமிர்ந்து வாழலாம், மற்றவங்களுக்கு முன்மாதிரியாகவும் வாழலாம்.
மிகவும் அருமை கவிஞரே.
நேரம் குறித்து அழகான மொழியில் மிகவும் அருமையாக புரிய வைத்தீர்கள்.
அனைத்து தரப்பிற்கும் புரியும் வண்ணம் ஒவ்வொரு வரிகளும் எளிய தமிழில் இனிமையிலும் இனிமை.
உங்கள் ஒவ்வொருவரின் உற்சாகமூட்டும் வெளிப்படையான வார்த்தைகளுக்கு என் மனமார்ந்த நன்றி.
முதுமை வந்தும் உழைத்தாலே முன்மாதிரி நீ உலகத்திலே. நேயர்களே, நம் அடுத்த பதிவில் மற்றுமோர் காலத்தால் அழியாத கவிதை படைப்போடு மீண்டும் சந்திப்போம். Kalaiyaa Kanavugal, கனவுகள் மெய்ப்படட்டும். நன்றி, வணக்கம்.